சௌரோஸின் சுற்றுலா மேம்படும். நினைவில் கொள்ளுங்கள், சௌரோனின் முக்கியத்துவம் இன்றைய சம்பலின் முக்கியத்துவத்தை போன்றது. சம்பலின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும், அதுவும் பகவான் ஸ்ரீ ஹரி விஷ்ணுவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டிருக்க வேண்டும். இது கல்கி அவதார பூமி, இது ஷோரோ ஸ்ரீ ஹரி விஷ்ணுவின் பராவதரின் பூமி, இது மூன்றாவது அவதாரம். ஷோரோ மூன்றாவது அவதாரம் என்பதையும், சம்பல் பத்தாவது அவதாரம் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ ஹரி விஷ்ணுவின் அவதாரமும் ஆவார். மேலும் ஸ்ரீ ஹரி கிருஷ்ணரின் இந்த அவதாரமும் மரியாதா புருஷோத்தமரான ஸ்ரீ ராமர் ஆவார். இந்த கடனின் நலனுக்காக இவை அனைத்தும் ஸ்ரீ ஹரி கிருஷ்ணரின் ஜினாவால் செய்யப்படுகின்றன.